திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தான தாத்தன தாத்தன தான தாத்தன தாத்தன தான தாத்தன தாத்தன தனதானா. ஏகமாய் பலவாய் சிவபோகமாய் தெளிவாய் சிவமீதொனா குரு வார்த்தையை உணராதே. ஏழு பார்க்கும் வியாக்கிரன் ஞானனா பரிதேற்கரி ஏறுமா பெருமாப்புடன் அரசாகி தோகை மார்க்கொரு காற்றொலையாத வேட்கையினார் கெடு சோர்வினார் கொடிதாக்கையை இழவா முன் சோதி காட்டவராச்சுதநாதனார்கருள் போற்றிய தூரிதா பரமார்த்தமதருள்வாயே. நாகமேற்றுயில் வார்க்கய நான பேர்க்கரியார்க்கொரு ஞான வார்த்தையினார் குரு பரநாய நாத நாட்டமுறா பல காலும் வேட்கையினார் புகழ் நாவலோர் கருளார் பதமருள் வாழ்வே. வேக மேற்கொலரா புடை தோகை மேற்கொடு வேர்கொடு வீரமா குலையா குல வரை சாய மேலை நாட்டவர் பூக்கொடு வேல போற்றிய நாத்தொழ வேலை கூப்பிட வீக்கிய பெருமாளே.